பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு 8 ஆண்டுகள் முடிந்து 9ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் முருகனடியார்கள் சேனலின் சிறப்பு பதிவாக ஸ்ரீரங்க மகாத்மியம் பகுதி 47 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Once again, I am thank you to all viewers of Muruganadiargal devotional channel for supporting me past 8 years. Today is the event of Badri of Muruganadiar channel, that is 8 year completion and 9th year starting of the day, the special posting of Sriranga Mahatyam of Sri Krishna Premi Amma. Thank you very much for supporting with me. Rama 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 Hare Hare Krishna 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 Hare Hare.
தெய்வம் உண்டா? இப்படி பண்ணலாமா? నమ్మిన వారికి మోసము చేసేది న్యాయముగాదురా ரகுநாதா. நீ பண்றதுதான் அநியாயம் அப்படிங்கிறார் அவர். தாம் பண்ணினது அநியாயம் ஒத்துக்கல. 10,000 பாட்டு பாடினார், ராமர் வரல. கடைசியில தோணை சார் இப்படி கத்தி கத்துன்னு கண்டாங்க, ராமர் வரமாட்டார், நாம ஜெயில கஷ்டப்பட வேண்டியிருக்கு. நனு புரோவம்மா செப்பவே சீதம்மாகா நனு புரோவ அம்மா செப்பவே, என்னை காப்பாத்து நீ சொல்லக்கூடாது அம்மா. சீதம்மா, நீ பட்ட கஷ்டங்கள்லாம் உனக்கு நினைவு இல்லையா? அசோகவனத்துல என்ன கஷ்டப்பட்ட அவ்வளவு கஷ்டம் நான் இப்ப நான் படுறேன், உனக்கு அந்த நினைவு இல்லையா? நீ சொல்லக்கூடாதாமா அப்படின்னு பிரார்த்திக்கிறாள் சீதையிட்டக. சீதாதேவி ராமதாஸ் பண்ணி போட்ட பூஷணங்கள் எல்லாம் பூட்டிண்டு கண்ணாடி சேவையில அந்த புறத்துல ராமச்சந்திர பிரபு பக்கத்துல தங்க கிண்டி ராமதாச பண்ணி வச்சிருக்காரா. அதுல நிறைய பச்சைக்கருப்புறம் குங்குமப்பூ ஜீனி எல்லாம் போட்டு காய்ச்சி அந்த கிண்டியில பால் கொடுக்க தக தகன்னு ஜொலிக்கிற கை வளையெல்லாம் காக்கிறார் ராமர். சீதை என்ன அழகா இருக்கும் அலங்காரம். சீதை கண்ணாடி ஜலம் விட்டாள். உங்க அலங்காரத்தை நான் பார்க்க வேண்டியதான், ஏன் அலங்காரத்தை நீங்க பார்க்க வேண்டும்? அந்த குழந்தை யார் பண்ணி போட்டானோ அவனுக்கு ஒரு காப்பு போட்டிருக்கே நீங்க. என் கையில தங்க காப்பு, அவன் கையில இரும்பு காப்பு. நாம் ரெண்டு பேரும் கொஞ்சறத அவன் தான் பார்க்கணும். ஆமா நீ சொல்ற அவன் பண்ணது பண்ணதுதானே, அவன் யார் திருடியா நான் கேட்டேன். நான் கேட்கறது துளசி தள மாத்திரேன கங்காஜா சுலகேனவா, ரெண்டு சொட்டு கண்ணீர் ஒரு காஞ்ச துளசி எனக்கு போதும் தானே சொல்றேன். அவன் திருடி கோவிலை கட்டினான்னா அவன் கடன் கொடுக்க முடியாம திண்டானா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? அப்படி நீங்க கைவிடக்கூடாது, அனுகிரகம் பண்ணணும். மோட்சமிச்சே ஜனார்தனா. அவன் கஷ்டத்துக்கு ஒரே ஒரு விமோசனம், இன்னைக்கு ஒரே அட்டி தானிஷா கொடுத்தா உயிர் போயிடுத்து நான் மோட்சம் அழிச்சு போயிட்டேன். என்னால அதுதான் முடியும். நீ பண்ணலாம், உலகம் புரிஞ்சுக்காது. கோவில் கட்டினா அடி வாங்கினா செத்து போயிட்டான் தான் தெரியும், உலகம் புரிஞ்சுக்காது. அவனை மீட்டு சகல சௌபாகியத்தோடையும் வைக்கணும்னா நீ சாமி இடுப்புல நல்லா சொறி சென்று என்னை காப்பாத்து காப்பாத்தணும், எங்கேன்னு காப்பாத்துவ.
ஏன்னா ஐஸ்வர்ய தேவதை நீதானே, நான் மோட்ச தேவதை, நான் நாராயணன் மோட்சத்து தான் கொடுப்பேன். அவனுக்கு கடன் அடைஞ்சாகணும், அடைஞ்சாதான் அவனை மீட்க முடியும். கடனை அடையணுமானா உன் கடாட்சம் இருந்தாலோழிய கடனை அடையாது அப்படின்னு ராமபிரான் சொல்ல, உடனே சீதாலட்சுமி இப்படி ஒரு ஓர பார்வை பார்க்க ராம முத்திரை போடப்பட்ட காசா கலகலகலகலன்னு கொட்டிட்டான். லட்சுமணா கட்டு மணி மணி பணம் கொடுத்துட்டா கட்டுன்னுட்டான். உடனே ஒரு மூட்டையா கட்டி தோல்ல போட்டுண்டா. ரெண்டு பேரும் முஸ்லீம் வேஷம் போட்டுண்டா. வேஷம் நினைச்சா ஆயிடுறா அந்த மாதிரி. அங்கேன்னு வந்து தடபுடன்னு கதை இடிச்சா தானிஷாவுடைய அந்த புறத்திலே கிபா குலாவோ. அவ பாஷை பேசினா அவளுக்கு இஷ்டம். உடனே கதவை திறந்தா வாட்ட சோட்டமா கபகபன்னு உள்ள வரா. அந்த மேட்ச வேஷம்லாம் போட்டு இருக்கா, ஆனா கம்பீரமா இருக்கா. அந்த ரூம் பூரா தீப வெளிச்ச அடிக்கிறது. அரண்டு போயிட்டார் தானேஷா. யாரப்பா? ராமோஜி லட்சுமணோஜி, ராமதாசனுடைய கோபண்ணகாரியினுடைய தலையாரி. கொடுக்க வேண்டிய பைசா ஐசா பைசா இல்லாம கணக்கு தீர்த்துக்கோ. இப்ப என்ன அவசரம்? தர்பார்ல வாங்க, இப்ப நீ கையில எண்ணிக்கொள்ள. இவர் பெரிய மண்டனாதீஸ்வரன், இவனா அவன் ஆர்டர் பண்றான். இப்படி கலகலன்னு கொட்டினா எண்ண வேண்டிய அவசியமே இல்லையா? அப்பேற்பட்ட காசுகள் கலகலகலன்னு விட அவன் இப்படி பாக்குறான். பெற்றுக் கொண்டேன்னு கையெழுத்து போட்டு கொடுங்கிறார். முடிய முடியும் பார்த்தா காகிதம் இல்லை. அதுவும் பேர் தெய்வ காட்சியை பார்க்கும்போது அவனுக்கு உடம்பு வில விளக்காதா? கடைசியில தன் வெண்பட்டு போட்டு கால அங்கவஸ்திரம் அப்படி தாரா கிழிச்சு இதுல எழுதி, ஏதோ ஸ்திரீகள்லாம் உபயோகப்படுத்துற சிந்தூரமோ ஏதோ இருக்கு, மயில் தொகையால் அதுல எழுதினேன். இவ்வளவு ரூபா மொஹராக்கள் பெற்றுக்கொண்டேன், கோபண்ணகாருக்கு விடுதலை. கையில வாங்கி சுருச்சிண்டா அது வேறு மறைஞ்சு போயிட்டு. காராகிரகத்துல அழகன் கிடக்கார் ராமதாஸ். அத்ரிஜா வினுசுடு பத்ராத்ரி சுடு, பிரபோ என்ன காப்பாற்ற மாட்டியா? அனன்ய தெய்வத்த நியம் க்ஷமாச்சேன்னு சீதாதேவி சுந்தரகாண்டத்துல அலறினது போல இவரை அலறி உயிரை விட்டுடுறேன் அப்படின்னு நினைக்கிறார். அந்த சமயம் அவர் மேல ஜன்னல் வழியாக இந்த ரசீது பெற்றிருக்கா இல்லையா, இதை யாரோ ரெண்டு பேரும் இப்படி தூக்கி எறிகிறத பார்த்தார். இப்படி பார்த்தா பட்டனவா மறைஞ்சு விட்டா, பார்த்தா விடுதலேன்னு எழுதியிருக்கு. அவன் என்ன பண்ணினான், இவாள் அப்படி மறைஞ்சதுமே ராமோஜி கஹாம் லட்சுமணோஜி கஹாம்னு கத்துறான். எங்க அவன் புரியல, பித்து பிடிச்சாப்பெல்லாம் ஆயிட்டான். அவளுக்கு மந்திரி அக்கண்ணான்னு பேர். அவரை கூப்பிட்டு அழிச்சதும் கோபண்ணகாரத்துக்கு அழைச்சன்னு வர ராமதாசரை பிடிச்சது ராமோஜி லட்சுமணோஜி எங்கே? பகவத்கீதையை புரிஞ்சு விட்டார். காட்டுவேங்கிறார் இவர். நான் காட்டுவேன், இங்க வாங்க பத்ராச்சலத்துக்கு. அழைச்சின்னு வந்தார். கோவில்ல பெருமாள் வெளிமண்டபத்தில் எழுந்துருளை செய்து, இவாதான் நான் உங்க சொத்தெல்லாம் செலவழிச்சேனே, என் பொண்டாட்டிக்கு நகை பண்ணி போடல, என்னுடைய வீட்டுக்கு மாருதி ஸ்டோன் போடல, எல்லாம் இந்த பிரபுக்கு தானே அர்ப்பணம் பண்ணே, அதனாலதான் அந்த பிரபு உனக்கு முதல்ல தரிசனம் கொடுத்தார், உனக்கு தரிசனம் கொடுத்தார், நீதான் பாக்கியவான் அப்படின்னா. தானிஷாக பண்ணார், ராமதாசரை சேவிச்சான். இதுவரையிலும் நீ எனக்கு தாசில்தாரா இருந்த, இனிமேல் உங்களுக்கு கைங்கரியம் பண்ணுங்கள். இனிமேல் இந்த கோவில்ல நித்தியோத்சவ பட்சோத்சவ மாசோத்சவ பிரம்மோற்சவ சர்வ உற்சவங்களுக்கும் நான் ட்ரஸ்ட் ஏற்படுத்துறேன், அதை நிர்வாகம் பண்ணிட்டு கோவில்ல ராம கைங்கரியம் பண்ணி கொண்டுகிறோம் என்று நியமிச்சாரா பகவான் நடத்தின முறை.
கடனை அடையணுமானா அவ கட்டாட்சம் இல்லாத போனா, ரங்கநாயகி கட்டாட்சம் இல்லாத போனா கடனை அடைஞ்சிடுமா? அதனால சொல் ரிணபந்த விமோட்சார்த்த கட்டாட்சாயை நமோ நமஹ. ரிஷிவந்திய பதாம்போத யுகலாயை நமோ நமஹ. ஏன சாப சமானார்திர வீட்சணாயை நமோ நமஹ. ரங்கநாதன் இந்த நாட்டுப்புறத்தான் குகனை கொண்டு நிறுத்தி வச்சிருந்து பிராட்டிய காற்றாரம். ஏழை ஏதனங் கீழ்மகன் என்னாது இறங்கி மற்ற அதற்கு இன்னருள் சுகந்துகே. இவள்தான் சீதை, இவள்தான் ஜனகநந்தினி, இவள்தான் தசரதனுடைய நாட்டு பெண், இவள்தான் என் தர்மபத்னி, இவள்தான் கோசல நாட்டு இளையராணி என்றெல்லாம் சொல்ல வேண்டி இருக்க, உன் தோழி குகனை பார்த்து சொல்றாரு, உன் தோழி பாரு பாருன்னு சொன்னாலும் அவன் பார்த்துருவனா? தலை குனிஞ்சே நிற்கிறான். ஏன்னா பிராட்டியாச்சு, தலை குனிஞ்சேன்னு நிற்கிறா. லட்சுமி கடாட்சம் அவனுக்கு வேணுமா? பெருமாளுடைய இஷ்டம். தேவியை பாருன்னு சொன்னாலோ தேவியை பாருன்னு சொன்னாலோ ரெண்டுக்கும் அபிப்பிராயம் அதுதான். விபீஷணனை பட்டாபிஷேகம் பண்ணிவிட்டு புஷ்பக விமானத்துல ஏற்றி போகும்பொழுது சீதே இலங்கையப்பா அப்படிங்கிறார். யாத்திரையா டூரிஸ்டா வேடிக்கையாக பார்த்த பாருன்னு காட்டுறதுக்கு புஷ்ப விமானத்துல போகும்போது சீதே இலங்கைய பார்னா. ஏன்னா எந்த லங்கைய ராவணனுடைய ராஜ்யம்னு நினைச்சு இதுவரையிலும் துக்க கண்ணீர் விட்டுருந்தையோ, எந்த லங்கை நாசமாச்சோ, இனிமேல் விபீஷண ராஜ்யம் அது. அதனால குளிர்ந்த பார்வையோட பார், லட்சுமி கடாட்சம் வரட்டும் அதுல என்று லங்கையை பாருன்னு சொல்றது மாதிரி இப்பொழுது குகன் பரம ஏழை, ஏழையை பார்த்து லட்சுமியை பாருன்னா என்ன அர்த்தம்? ஏழை ஏதனன் கீழ்மகன், அவனுக்கு பிராட்டிய காற்றால் மாழை மான் மடநோக்கி உண்டோழி. அவன் எப்படி ஏழையா இருக்க முடியும்? குசேலன் எப்படி ஏழையா இருக்க முடியும்? குசேலன் ஏழை என்ன? குசேல பத்னி சொல்றாள், தமுபேகி மகாபாக சாதூனான் சதராயணம். உங்களுடைய சகா சியப்பதியாச்ச, உங்களுடைய சகா சியப்பதின்னு சொல்லிட்டு அப்புறம் ஏழைன்னு எப்படி சொல்ல முடியும்? ஆகையினாலே இந்த ஏழைன்னு இவனை குகனை எப்படி சொல்ல முடியும்? குகனுக்கு தோழி யாருன்னா மகாலட்சுமியா, உன் தோழி. ஆனால் ஏழை ஏழை அப்படின்னால் உன் தோழி அப்படிங்கிறதுக்காக பிராட்டிய காற்றான் மாழை மான் மட நோக்கி உன் தோழி. மாழை மான் மட நோக்கி, கபடு சூரே தெரியாத இளம் பார்வை அந்த மான் குட்டிக்கு இருக்கும். சின்ன கண்ணுக்குட்டி பார்த்தா அதனுடைய பார்வை, அந்த கண்ணு எப்படி இருக்கு? ஒரு 6 மாச சிசுவை எடுத்து நாம் கொஞ்சம் போது அப்படி மருண்டு பார்த்தோம்னா சின்ன கண்ணு எப்படி இருக்கு, அது போல இருக்குமா சீதையினுடைய கண்ணுல? ஏன்னா மகாதுஷ்ட சிகாமணிகளான ராட்சசால வந்தா கூட அபராதம் வினாகந்தும் லோகான் வீரன் அகாமை. வீணா ராட்சசால போட்டு என்ன அடிக்கிறேன், நல்ல பாம்பு போட்டு என்னதுக்கு அடிக்கிறேன், நல்ல பாம்பாச்சே, கெட்ட பாம்பா இருந்தா அடிக்கணும், நல்ல பாம்பாச்சே அப்படின்னு சொல்றது போல ராட்சசால போட்டு என்னத்துக்கு அடிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கவிடே இல்லாத ஒரு பார்வை உடையவளா இருப்பதனால பிராட்டி அப்படி காண்பிச்சார் இல்லையா மாழைமான் மடநோக்கின்னு. அந்த சொல்லு இங்கே ஏன சாப சபானார்திர வீட்சணாயை நமோ நமஹ. ஏனம்னா மான் அர்த்தம், சாபம்னா சிசுன்னு அர்த்தம்.
அந்த மான்குட்டி எப்படி பார்க்குமோ அது போன்ற முக்தமான பார்வையுடைய பிராட்டி. ஏகாகிரசித்த பக்தானாம் சுலபாஜி நமோ நம. ஐராவத கராணீத கலசாஜி நமோ நம. ஐரம் மதீய கோத்யான விலாசின்யே நமோ நம. ஓத புரோதாகில ஜகத் சாட்சின்யே தே நமோ நம. ஓங்கார சுந்தராகார விமானாயை நமோ நம. ஔஷதம் பரநித்யேவ விதிதாயை நமோ நம. ஔபகாயன யோகீந்திர பூஜிதாயை நமோ நம. கல்யாணதாயி காருண்ய கடாட்சாயை நமோ நம. கமனாட்ச மனோகாரி வீட்சணாயை நமோ நம. கரசம்ஹார சஞ்சாத குதுகாயை நமோ நம. 16,000 ராட்சசர்களையும் அர்த்தாதிக முகூர்த்தத்துல வதம் பண்ணிவிட்டு ராமர் வரார். கரதூஷண யுத்தத்துக்காக போயிருக்கிறார். லட்சுமணன் சொல்றான், நான் போறேங்கிறான். அடே மாவஞ்சகர்கள் தான் ராட்சசால், உன்னை அனுப்பிச்சு விட்டு அப்புறம் சுமித்ரமாவுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? நீ இங்க சீதையை பார்த்துட்டு நான் போறேன்ட்டு போயிட்டா. லட்சுமணர் தைரியமா நிற்கிறார். ஆனால் ஒரு சேனை இல்லை, தனியா போயிருக்கிறாரே என்று நினைச்சு குகையில வயிற பிடிச்சுன்னு உட்காந்துருக்கலாம் பிராட்டி அழுதுண்டு. ஒரு அர்த்தாதிக முகூர்த்த காலம் நிர்மூலமாக்கிவிட்டு கரதூஷண யுத்தத்தை முடிச்சு விட்டு அங்கே கோதண்ட பாணியா வரார். இப்படி வரும்போது மகர்ஷிகள் ரெண்டு பக்கத்திலையும் பக்தியா நின்று கொண்டு புஷ்பங்களை ஸ்ரீராமர் மேல தூதி கொண்டே பர்யாப்தியா அனந்தராயாய சர்வஸ்தோமோதிராத்திரமுத்தமகர்பவதி என்று வேதகோஷம் பண்ணி சர்வஞ்சயதி என்று மங்களாசாசனம் பண்ணு வர வீரராகவனா அப்படி புறப்பட்டு வரா. என்ன சப்தம்னு பிராட்டி இப்படி பார்க்கிறார். அந்த ராமர் வர அழக பார்த்ததும் இவளுக்கு அடக்க முடியலையா. உடனே ஓட்டமாக ஓடி வந்து ரிஷிகளுடைய மண்டலத்துல கோதண்ட பாணியாக உடம்பு பூரா அம்பு குத்தி அந்த ரத்தத்தோட வரக்கூடிய தன் பிரபுவை பார்த்ததும் தம் திருஷ்டுவா சத்ருஹந்தாரம் மகர்ஷீடாம் சுகாவகம் பகூவ ஹிருஷ்டா வைதேகி பக்த.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலாள கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.